Valarivu ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த காணொளியில் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடு ஏன் தவறு என்பது பற்றி பார்த்தோம். இந்த காணொளியில் தமிழகத்தின் கற்கால பண்பாட்டில் கீழை பழங்கற்காலம் மற்றும் நடு பழங்கற்காலம் பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் கீழை பழங்கற்காலமானது இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது என்பதை முந்தைய காணொளியில் பார்த்தோம். கீழை பழங்கற்காலத்தை பொறுத்தவரை தற்போதைய மனிதன் வாழவில்லை. ஹோமோ ஹெபிலிஸ் மற்றும் ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதனே வாழ்ந்தான். பொதுவாக கீழை பழங்கற்கால மனிதன் லோ மெக்வி, ஓல்டோவன் மற்றும் அசுலியன் தொழில்நுட்பத்தில் ஆன கற்கருவிகளை பயன்படுத்தினான். முதல் இரு வகை கருவிகளும் கையாள்வதற்கு கடினமானவை, அதிக எடை கொண்டவை. இக்கருவிகள் ஆப்பிரிக்காவில் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மூன்றாவது தலைமுறை கருவிகளான அச்சூலியன் மற்றும் அபேவில்லியன் கருவிகள் முதன் முதலில் பிரான்ஸ் நாட்டில் அச்சூல் மற்றும் அபேவில்லி ஆகிய இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டதால் இடத்தை வைத்து அச்சூலியன் மற்றும் அபேவில்லியன் என பெயரிட்டனர். அபேவில்லியன் என்பதை தழும்புரி என்றும் அச்சூலியன் என்பதை தழும்பலி என்றும் தமிழில் அழைப்பர். குவார்சைட், சும்மா சுண்ணாம்புக்கல் மற்றும் கிரானைட் முதலிய கற்களை சுத்தியல் போல் பயன்படுத்தி துண்டுகளாக உடைத்து இக்கருவிகளை அக்கால மனிதன் செய்தான். கரடுமுரடாக குறைந்த வேலைப்பாடுடன் கிடைத்த கருவிகள் தழும்புரி என்றும், வழுவழுப்பாக நேர்த்தியான வேலைப்பாடுடன் கிடைத்த கருவிகள் தழும்பலி என்றும் அழைக்கப்படுகின்றன. மேற்படி கருவிகளில் அபேவில்லியன் அதாவது தழும்புரி கருவிகள் மூத்தவை, அச்சூலியன் அதாவது தழும்பலி கருவிகள் பிந்தையவை.
கீழை பழங்கற்கால மனிதன் குகைகளில் வாழ்ந்தான். அவனது முக்கிய பணி உணவு சேகரித்தலாக இருந்தது. அவன் விலங்குகளின் இறைச்சி, கிழங்குகள் மற்றும் பழங்கள் ஆகியவற்றை உண்டான். கீழை பழங்கற்காலத்தின் துவக்கத்தில் வாழ்ந்த ஹோமோ ஹெபிலிஸ் வகை மனிதன் பச்சை இறைச்சியையே உண்டான். அதேவேளை பின்வந்த ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதன் நெருப்பை கண்டுபிடித்தான். எனவே அவன் உணவை சமைத்து உண்டான். ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதன் கற்கள் பாறை மீது விழும்போது உண்டான நெருப்பு காய்ந்த இலைகளில் பரவுவதைக் கண்டு தானும் கற்களை உரசி நெருப்பை உண்டாக்கி இருப்பான் என்றும், மேலும் காட்டுத்தீயில் கருகிய உணவின் சுவையைக் கண்டு வேட்டையாடிய இறைச்சியை நெருப்பில் இட்டு சமைத்து உண்ண பழகியிருப்பான் என்றும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
கீழே பழங்கற்கால மனிதன் கை கோடாரி, வெட்டுக்கருவி முதலிய வகை கருவிகளை பயன்படுத்தினான். மரக்குச்சிகளில் கற்கருவியை இணைத்து வேட்டையாடுதலுக்கு பயன்படுத்தினான். கீழே பழங்கற்கால மனிதன் பேச்சு மொழியை பயன்படுத்தவில்லை, மாறாக சைகை மொழியையே பயன்படுத்தினான். தமிழகத்தில் அத்திரம்பாக்கம், பரிகுளம், பல்லாவரம் உள்ளிட்ட இடங்களில் கீழே பழங்கற்காலம் சார்ந்த கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றில் மேலை நாட்டு ஆய்வாளரான ராபர்ட் புரூஸ் புட் பல்லாவரத்தில் நடத்திய அகழாய்வில் தமிழகத்திலேயே முதன் முதலாக கல்லினால் செய்யப்பட்ட கைக்கோடாரி ஒன்றை கண்டுபிடித்தார். அவை சுமார் இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவையாக கணக்கிடப்பட்டுள்ளது. ராபர்ட் புரூஸ் பூட் மற்றும் வில்லியம் கிங் ஆகியோர் பரிகுளத்தில் நடத்திய ஆய்வில் கிடைத்த அச்சூலியன் வகை கைக்கோடாரிகளின் வயது சுமார் ஐந்து லட்சம் ஆண்டுகள் எனவும், அத்திரம்பாக்கத்தில் நடத்திய ஆய்வில் கிடைத்த அச்சூலியன் வகை கைக்கோடாரிகளின் வயது பதினைந்து லட்சத்து பத்தாயிரம் ஆண்டுகள் எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. அச்சூலியன் கருவிகளுக்கு முந்தைய அபேவில்லியன் வகை கருவிகளும் அத்திரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளது. ஆனால் அவற்றின் வயதை கணக்கிடவில்லை. இருப்பினும் அபேவில்லியன் வகை கருவிகள் தோராயமாக இருபது லட்சம் ஆண்டுகள் பழமையானவையாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
கீழை பழங்கற்காலத்திற்கு அடுத்தபடியாக நடுப்பழங்கற்காலம் அல்லது இடைப்பழங்கற்காலம் வகைப்படுத்தப்படுகிறது. இடைப்பழங்கற்காலத்தில் ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதன் நவீன மனிதனாக படிமலர்ச்சி அடைந்தான். நடுப்பழங்கற்காலத்தின் பெரும் பகுதி ஹோமோசேப்பியன் மற்றும் நியாந்தர்தால் வகை மனிதனுக்கானது. தகுதியுள்ளவை தப்பிப் பிழைக்கும் என்ற டார்வினின் கூற்றுப்படி ஹோமோசேப்பியன் வகை மனிதன் மட்டுமே நடுப்பழங்கற்காலத்தில் செழிப்புடன் வாழ்ந்தான். மற்றைய ஹோமிட்டுகள், அதாவது மனித மூதாதைகள் அழிந்து போயின. இடைப்பழங்கற்கால மனிதனான ஹோமோசேப்பியன் லெவலாய்சியன் தொழில்நுட்பத்தினாலான கருவிகளை செய்தான். கருங்கல்லை நன்கு தயார் செய்து நேர்த்தியான வேலைப்பாடுடன் சிறிய அளவிலான கருவிகளை தயாரிக்கும் முறையை லெவலாய்சியன் தொழில்நுட்பம் என்று ஆய்வாளர்கள் கூறுவர். அச்சூலியன் தொழில்நுட்பத்திலிருந்து மேம்பட்ட லெவலாய்சியன் தொழில்நுட்ப கருவிகள் நமது நேரடி முன்னோரான ஹோமோசேப்பியன்களால் உருவாக்கப்பட்டவையாகும். மற்றைய மனித மூதாதையை விட மதிநுட்பம் கொண்ட சேபியன்கள் சிறிய அளவிலான செதில் கருவிகளை செய்தனர். இக்கருவிகள் முதன் முதலில் பிரான்ஸ் நாட்டின் லெவலவா என்ற இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதால் லெவலாய்சியன் என்ற பெயர் போடப்பட்டது. இடைப்பழங்கற்காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் விலங்குகளை வேட்டையாடி அவற்றின் இறைச்சியை சமைத்து உண்டனர். மேலும் விதைகள், பழங்கள் மற்றும் கிழங்குகளையும் உண்டனர். இக்காலத்தில் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் ஆங்காங்கே உண்டானது.
நடுப்பழங்கற்காலத்தில் வாழ்ந்த மனிதன் குறிஞ்சி நில வாழ்க்கையே வாழ்ந்தான். இக்கால மனிதன் மெல்ல மெல்ல பேச ஆரம்பித்தான். நடு ப பழங்கற்காலத்து மனிதன் செதில் கருவிகள், கூர்முனை கருவிகள், சுரண்டும் கருவிகள், அறுக்கும் தகடுகள் போன்ற பல்வேறு வகை கருவிகளை பயன்படுத்தினான். தமிழகத்தின் அத்திரம்பாக்கத்தில் நடுப்பழங்கற்காலம் மூன்று லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது. அத்திரம்பாக்கத்தில் கண்டெடுக்கப்பட்ட லெவலாய்சியன் வகை கற்கருவிகளின் வயது மூன்று லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது என கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் சாந்தி பாப்பு குழுவினர் நடத்திய ஆய்வில் கண்டுபிடித்தனர். இது குறித்த ஆய்வுக் கட்டுரை நேச்சர் இதழில் வெளியானது. லெவலாய்சியன் வகை கருவிகளை தற்கால மனிதனான ஹோமோசேப்பியனே உருவாக்கினான். எனவே அத்திரம்பாக்கத்தில் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவனும் ஹோமோசேப்பியனாகவே இருக்க முடியும். ஆப்பிரிக்காவை போலவே தமிழகத்திலும் ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதன் ஹோமோசேப்பியனாக பரிணமித்தான். அவனே தமிழனின் மூதாதை. இக்காலத்தில் தமிழகத்திற்கும் ஈழத்திற்கும் இடையே கடல் இல்லை. எனவே எளிதாக மனிதன் ஈழம் சென்றான். அத்திரம்பாக்கம் தவிர திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள குடியத்திலும் இடைப்பழங்கற்காலத்திற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. குடியத்தில் மொத்தம் உள்ள பதினாறு பதினாறு குகைகளில் இரண்டு குகைகளில் இடைப்பழங்கற்கால மனிதன் பயன்படுத்திய கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. குடியம் குகை முதன் முதலில் ராபர்ட் புரூஸ் பூட் மற்றும் வில்லியம் கிங் ஆகியோரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் ஆய்வு செய்யப்பட்டது. ஈழத்தின் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள ரணைமடு பகுதியில் ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இடைப்பழங்கற்கால மனிதன் பயன்படுத்திய கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதேபோல் கிளிநொச்சியின் பூநகரியிலும் இக்க இக்கால கருவி கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டன.